பாடியநல்லூர் ஊராட்சி பெரியார் நகரில் உள்ள சந்தன முத்துமாரியம்மன் ஆலயத்தின் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா. சென்னை செங்குன்றம் அடுத்த பாடியநல்லூர் ஊராட்சி பெரியார் நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ சந்தன முத்துமாரியம்மன் ஸ்ரீ முனீஸ்வரர் ஆலயத்தின் திருப்பணிகள் முடிவுற்று அஷ்டபந்தன கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக மகா யாகசாலையில் கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம், கோபூஜை, பிரம்மச்சாரி பூஜை, தம்பதி பூஜை, நாடி சந்தனம் உள்ளிட்ட நான்கு கால பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பல்வேறு நதிகளில் இருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீரானது கிராம பெரியோர்கள் முன்னிலையில் ஆலய விமான கோபுரத்திற்கும் மூலவர் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கும் கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் கும்பாபிஷேகம் செய்யப்பட்ட புனித நீரானது அங்கு கூடியிருந்த பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. பின்னர் ஸ்ரீ சந்தன முத்து மாரியம்மன் ஸ்ரீ முனீஸ்வரர் வாசனை திரவியங்களாலும் பல்வேறு வண்ண மலர்களாலும் அலங்கரிக்கப்பட்டு தூபதீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் செங்குன்றம், பாடியநல்லூர் சுற்றுவட்டார பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இவ்விழாவிற்கான ஏற்பாட்டினை ஆலய விழா குழுவின் சார்பில் ஆலய தலைவர் கே பாலச்சந்தர், செயலாளர் டி பால்ராஜ், பொருளாளர் சி சுரேஷ், துணைத் தலைவர் ஏ பிஸ்மில்லா, துணை செயலாளர் டி சி அருள் சிறப்பாக செய்திருந்தனர். விழாவில் கௌரவ தலைவர்கள் T Sarveswaran, K Chellakkani, M Sudesan, T C Raja, செயற்குழு உறுப்பினர்கள் K Jayachandran, N Nandan, C Raja, M Manimaran, M Gunasekaran, ஆலய திருப்பணி குழுவினர்கள் K Chandrasekar, P Stalin, C Paranthaman, S Senthil, P Pavendhan, P Harikrishnan, S Prabhu, G Dilli, A Ramesh, G Vasanth, ஆலய நிர்வாக குழுவினர்கள் M R Raji Mestri, P Sivakumar, M Shankar, C Palani, P Srinivasan, T C Ashok, S L Udhayakumar, K Solai Pandian உள்ளிட்ட ஆலய நிர்வாகிகள், விழா குழுவினர், மகளிர் சுய உதவி குழுவினர்கள், பெரியோர்கள், இளைஞர்கள், கிராம பொதுமக்கள், பக்தர்கள் என திரளாக கலந்து கொண்டனர். முடிவில் ஆலயத்தின் சார்பில் பிரசாதம், அன்னதானம் வழங்கப்பட்டது.